வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா, நான் இப்போது நாளைக்கு வந்து என்ன மருந்து அடிக்க போகிறேன் அப்படிங்கிறத நான் இன்றைக்கி வந்து அப்டேட் பண்ணுறேன். இந்த ஃபோட்டோவில் வர்ற மருந்து பார்த்துக்குங்க. நம்ம சேனலோட பேர் வந்து நான் மீண்டும் பதிவு பண்ணுறேன், Nida farm India இங்கே எழுதி வந்திருக்கு பாருங்கள். சரி, இப்போ இந்த மருந்து நான் வந்து நாளைக்கு அடிக்க போகிறேன். ஏன் அப்படின்னா, மவுண்ட் ஓடி வந்து பார்த்திங்கன்னா செடிகளோட மொக்குப்புழுக்கு வந்து ஒரு சிறப்பு நிவாரணி. கூடவே நான் என்ன சேர்க்க போகிறேன், எஸ் கராட்டு. அது கூட என்ன சேர்க்க போகிறேன், ரொனோஃபின் இல்லைங்களா. அது கூட வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பொட்டாஷ் லிக்விட் ஃபார்மேட்டில் ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். இதை வந்து நான் இப்போது அடிக்க போகிறேன். எங்கள் செடிங்களுக்கு வந்து நான் அடிக்க போகிறேன். நாலாவது ஒரு மருந்து வந்து பார்த்திங்கன்னா எக்லாஸ் மருந்து, EKKLUSன்னு வரும், எக்லாஸ்ன்னு. இந்த மருந்து வந்து நாளைக்கு நான் அடிக்கிறதுனால எனக்கு மொக்கு புழு வந்து கொஞ்சம் கண்ட்ரோலில் வரும். ஆஸ் வெல் அஸ் எனக்கு வந்து ப்ரொடக்ஷன் வந்து கொஞ்சம் பொட்டாஷ் மேலே ஸ்ப்ரே பண்ணுறதுனால ப்ரொடக்ஷனும் எனக்கு வந்து சிறப்பாக வந்து எனக்கு வரும். ஏன்னா இப்போ வந்து நிறைய அரும்பு வந்துக்கிட்டு இருக்குது செடிங்களில், எல்லா துளிர் எடுத்து அரும்பு வந்துக்கிட்டு இருக்குது. இதுக்கு வந்து பேரலாக வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ப்ரொடக்ஷனும் வந்துக்கிட்டு இருக்குது. ஓகேங்களா? இப்போது இந்த ரெண்டுமே வந்து எனக்கு வந்து ஒரு இணையாக வந்து நடக்கிறதுனால நான் வந்து பொட்டாஷ் அடிக்கிறதுக்கு ஒரு பயன் என்ன அப்படின்னா, பூச்சி மருந்துக்கும் கண்ட்ரோல் ஆகிடும். பொட்டாஷ் வந்து அடிக்கிறதுனால எனக்கு அளவுக்கு அதிகமாக உற்பத்தி வந்து எனக்கு அது கூடும். இந்த 4 நாட்களாக தொடர் மழையை பெய்யறதுனால ஒரு 4-5 நாள் ஆகிடுச்சு மருந்து அடித்து. அங்கங்கே வந்து பார்த்தீங்கன்னா நேற்று பதிவு பண்ணியிருப்பேன், மொக்குப்புழு வர ஆரம்பிச்சிருச்சு. இதுதான் ஒரு பெரிய ஒரு சிரமம் இப்போது இந்த மழை பெய்யறதுனால. மழை பெஞ்சால் ஈவினிங், இன்றைக்கி காலையிலேருந்து மதியம் வரைக்கும் மழை பெஞ்சிக்கிட்டே இருந்தது. இன்றைக்கி அடிக்கலை. இன்றைக்கி அடிக்கணும் பிளான்னு அடிக்கலை. இப்போ நாளைக்கு மழை வந்தாலும் பரவாயில்ல அடிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு நாங்கள் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். நாளை மார்னிங்கில் நாங்கள் வந்து மருந்து அடிச்சிட போகிறோம். இங்கே பாருங்கள், உங்களுக்கு அந்த மொக்குப்புழுவோட தாக்கம் எப்படி ஸ்டார்ட் ஆகிருக்கு பார்த்தீங்களா? இப்போது இந்த மருந்துக்கு இது வந்து கட்டுப்படலை அப்படின்னா அடுத்தது வந்து ரெண்டாவது நாளில் வந்து பார்த்திங்கன்னா நான் நேற்று சொன்ன மாதிரி தைம தேசியமும் சிமோடிஸும் சேர்த்து வச்சு அடிக்க போகிறேன். இதை அடித்து 2 நாளில் நமக்கு ரிசல்ட் வந்துடும். ஏன்னா இப்போ வந்து எல்லா இடத்துலையும் கிடையாது, ஒரு சில இடத்துல இப்படி ஸ்டார்ட் ஆகிருக்குது இந்த இப்போ பூச்சி புழு தாக்கத்திலும் மொக்கு புழு பிரச்சனை. இப்போது இதுக்கு முக்கிய காரணம் வந்து மழை ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த மழையினால் நாங்கள் வந்து 4 நாள் மருந்து அடிக்காமல் விட்டது ஒரு பிரச்சனை. இது ரெண்டும் சேர்த்து ஒரு மாதிரியா பிரச்சனை ஆகி போச்சு எங்களுக்கு. எங்கள் ஃபார்முக்கு பக்கத்தில் இருக்கிறவருக்கு கண்ட்ரோலே பண்ண முடியாமல் அவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த செடிங்களே வந்து அவர் கட் பண்ண போகிறார். இப்போது அறுத்து விட்டுலான்ட்டு முடிவு பண்ணிவிட்டு காலை ஈவினிங் வந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருந்தாப்புல இந்த மாதிரின்னு. அப்புறம் நாங்கள் சொன்னோம், இந்த மாதிரி வாங்கி அடித்து பாருங்கள், கண்ட்ரோலில் வரும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து சிமோடிஸ் வாங்கி அடித்து பாருங்கள் அப்படின்னு சொன்னோம். அவரும் வந்து அடிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவர் வந்து டைரெக்டாக செடியை அறுத்து விட்டுறலாம், இது இனிமேல் மருந்து செலவு பண்ணுறதுல அவ்வளோ வந்து சிறப்பாக இருக்காது அப்படின்னு சொன்னாப்புல. அது சில வகையில் சரிதான். ஏன்னா ரொம்ப தோட்டம் ஃபுல்லாக நோய் தாக்குதல் வந்துருச்சுன்னா, குறிப்பாக மொக்குப்புழுலாம் வந்ததுன்னா, அதை நம்ம வந்து மருந்து வாங்கி அடித்து செலவு பண்ணுறதுக்கு பதிலாக அந்த செடியை வந்து நம்ம மேலே வந்து அப்படியே மொத்தமாக கட் பண்ணி விட்டுட்டோம்னு வச்சிங்களேன், நமக்கு வந்து பூ வர்றது வந்து நோய் தாக்குதல் இல்லாமல் கொண்டு வந்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30 சென்ட்டு ஒரு 50 சென்ட்டு எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அரும்பு துளிர் சின்ன சின்ன அரும்பு இப்படி வந்துக்கிட்டு இருக்குது. அடுத்து ஒரு 50 சென்ட்டில் 50ல் 70 சென்ட்டு, 70 சென்ட்டில் ஒரு 20 சென்ட்டில் இப்படி பூ இருக்குது. மீதி ஒரு 50 சென்ட்டும் சேம் இதே மாதிரி தான் இருக்குது. அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதனோட ரீசன் போன மாதம் நாங்கள் வந்து என்ன பண்ணோம், செடிங்களை வந்து நாங்கள் கட் பண்ணி விட்டோம் பாருங்கள். அதில் நான் பண்ண ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே ரொம்ப ஒரு மாதிரி மேலாவாக கட் பண்ணி ஒரு இது பண்ணி செடியை வந்து கட் பண்ணேன். நம்ம வேலைக்கு வந்தவங்க என்ன பண்ணாங்கன்னா, அந்த தோட்டத்தில் அப்படி தான் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு செடிங்களை பிடிச்சி நல்லா அறுத்து விட்டாங்க, சைட்லேயும் சரி மேலேயும் சரி. அந்த செடிகள் தான் இப்போ வந்து துளிர் எடுத்து அரும்பு வருது. கிட்டத்தட்ட 40 நாள் ஆயிடுச்சு அந்த அரும்பு கட்டுறதுக்கு அதில். அதனால தான் நம்ம வந்து அடிக்கடி வந்து நம்ம வந்து சொல்கிறது என்னன்னா, செடியை கட் பண்ணுங்க. ஆனால் ரொம்பலாம் பிடிச்சி கட் பண்ணிங்கன்னா 40 நாள் 2 மாதம் ஆகிடும் பூ வர்றதுக்கு. நீங்கள் மேலே வந்து நம்ம வந்து எப்படி ஒரு தேயிலை தோட்டத்தில் வந்து எப்படி அந்த நுனியை மட்டும் எப்படி அவங்க வந்து சதுக்குறாங்களோ அதே மாதிரி நீங்கள் செதுக்குனீங்க மட்டும்தான் நம்ம எதிர்பார்க்குற பூ வரும். இதுவும் தேவைப்பட்டால் செய்யுங்க, இல்லைன்னா மருந்தில் நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வந்துடலாம். அது ஒரு பெரிய ஒரு விஷயம் இல்லை. ரெண்டாவது, நம்மளுடைய மண் வளம் வந்து நல்லா இருக்குது அப்படின்னா, மண்காண்டம் நல்லா இருக்குது அப்படின்னா நம்ம எதிர்பார்க்குற பூ நல்லா வரும். மண் வளம் வந்து கொஞ்சம் குன்றி போயிருக்கு அப்படின்னா அங்கே பூ வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வரும். அவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாதத்தில் இப்போ நான் வந்து மாதம் மாதம் நான் வந்து உரம் போடுறேன்.
என்னோடய நண்பர் ஒருத்தர் வந்து 4 மாதம் ஒரு முறை உரம் போடுறாரு. ஆனால் அவருக்கு வந்து பூ வந்துன்னே இருக்குது. அது என்ன காரணம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அவருடைய மண் வந்து அப்படி ஒரு அமைப்போடு இருக்குதாங்க. இப்போ நம்ம மண் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு அமைப்பு வரணும். வர்றதுக்கு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, நான் இந்த நம்ம உரம் தான் இப்போ போடுறேன். இப்போ நடுவில் வந்து ஆட்டு எருவு வச்சேன். இப்போ வந்து தொடர்ந்து நம்ம வந்து உரம் தான் போடுறோம். உரம் வந்து நம்ம மண்ணை வந்து வளம் பண்ணாது இல்லைங்களா? இது வந்து நம்ம ஒரு ஸ்டேஜுக்கு மேலே நம்மளோட உரம் வந்து வேலை செஞ்சு மண்ணுக்கு தேவையான நுண்ணூட்டச்சத்துக்கள் அத்தனையும் கிடைச்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து இந்த உரம் போடுறதை நம்ம குறைச்சிக்கலாம். ஆனால் மற்ற பயிர் எல்லாத்துக்குமே நான் வந்து கண்டிப்பாக வந்து ஆட்டு எருவும் மாட்டு எருவும் தான் நம்ம போடுறது. ஏன்னா நமக்கு வந்து மண் வளமாக இருக்கணும். மண் வளம் பெருகுனா தான் நம்மளால் விவசாயம் பண்ண முடியும் ஃப்யூச்சரில். மல்லியை பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு ஆப்ஷன் நமக்கு இல்லைங்க. அதுதான் வந்து ஒரு பெரிய ஒரு சிக்கல் நமக்கு. ஆக நம்ம இந்த மாதிரி ஒரு விவசாயத்தை வந்து நம்ம வந்து செய்யும்போது இந்த துளிரும் அந்த துளிரில் வர அரும்பும் இது ரெண்டும் முக்கியமானவை. அதுக்கு நம்ம தோட்டத்தோட மண் வளம் கொஞ்சம் குன்றி போயிருக்கா, நீங்கள் உரம் வந்து மாதத்தில் 2 முறை உரம் வைங்க. ரொம்ப ரொம்ப கம்மி, ஒரு 2 கைப்பிடி வைங்க போதும். நான் வந்து இப்படி தான் மாதத்தில் 2 கைப்பிடி, ஒரு கைப்பிடி இந்த பக்கம், ஒரு கைப்பிடி அந்த பக்கம் போடுறது. இதுக்கு மேலெல்லாம் வந்து உரம் நான் போடுறது கிடையாது. ரொம்ப ரொம்ப கம்மி, அதிகமெல்லாம் போடுறதில்ல. அப்படி போடும்போது நம்ம தோட்டத்தில் இப்படி ஒரு 20-25 சென்ட் இப்படி பூ இருக்குது. இப்போது இதில் நமக்கு தொடர் அறுவடை வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ மொத்தமாக இருக்கிற அரும்பும் இருக்கிற அந்த இது எல்லாமே வந்து அப்படியே மொத்தமாக அப்படியே பூம் பண்ணி எனக்கு பூ வந்தது அப்படின்னா, ஸோ நான் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 1 வீக்லேயோ இல்லை ஒரு 10 டேஸ்க்குள்ளேயோ இந்த மந்த் எண்ட் ஆஃப் மந்த்துக்குள்ளேயோ ஒரு நாளைக்கு வந்து 100 கிலோக்கு மேலே வந்து அறுவடை நமக்கு ஸ்டார்ட் ஆகிடும். மறுபடியும் மீண்டும் ஸ்டார்ட் ஆகிறதுக்கான 100% வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா ஒரு செடிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பாக இப்போ நீங்கள் சில வீடியோலாம் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் அந்த அரும்போட எண்ணிக்கை வந்து உங்களுக்கு சரியாக தெரியல. ஏன்னா அந்த சின்ன சின்னதாக இப்போ தான் கட்டியிருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு செடிக்கு வந்து பார்த்திங்கன்னா 500லேருந்து ஒரு 1000 அரும்பு அளவில் கட்டியிருக்கு இப்போது. ஸோ எண்ணிக்கை ஒரு ஒரு கொத்தில் ஒரு செடிக்கு அப்படி கட்டியிருக்கு. அது எல்லாமே அப்படியே பூவாக மலரும் போதும் அரும்பாக வரும்போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு நாளைக்கு 100 கிலோ தாண்டிடும். இந்த மாதிரி ஒரு நிலவரம் வந்து நமக்கு போயிட்டுருக்குதுங்க. இது வந்து நான் வந்து டு பி ஹானஸ்ட்டு உங்கள்கிட்ட எப்போவுமே ஒரு வந்து வெளிப்படைத்தன்மையாக பேசுகிறேன். இதன் மூலயமா வந்து பார்த்திங்கன்னா 4 பேருக்கு தெரிஞ்சுக்கிட்டுமே அப்படிங்கிற ஒரு தாட்ஸ் தான்.
பெரிய ஒரு ரகசியமும் கிடையாது, ஒரு ஒன்றும் கிடையாதுங்க. நமக்கு தெரிஞ்சதை அப்படியே உங்கள்கிட்ட வெளிப்படைத்தன்மை நம்ம வந்து சொல்கிறோம். நான் என்ன பண்ணுறேனோ அதுதான் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. நான் மீண்டும் வந்து பதிவு பண்ணுறது என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் இது மாதிரி பண்ணி பார்த்தேன், எனக்கு இந்த மாதிரி ஒரு ரிசல்ட் வந்தது, அதன் மூலயமா நான் இப்படி பயனடைஞ்சேன், இதுதான் நான் சொல்ல வரேங்க. அதனால் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இந்த ஃபோட்டோ நான் போட்டிருக்கேன் பாருங்கள், அந்த ஃபோட்டோவில் இருக்கிற மருந்து நீங்கள் வாங்கி நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும் அப்படிங்கிறது என்னோடய நம்பிக்கை. இப்போ இந்த மாதிரி இந்த மழைக்காலங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நமக்கு வந்து நிறைய மொக்குப்புழு பிரச்சனை தான் நிறையா வரும். ஆஸ் வெல் அஸ் பூவோட ரேட்டு வந்து நல்லா போய்கிட்டு இருக்குதுங்க. 400 500ன்னு போயிட்டுருக்கு. காரணம் இப்போ வந்து பூ தேவை அதிகமாக இருக்குது, டிமாண்ட் is more, ஆனால் ப்ரொடக்ஷன் லெஸ். ஏன்னா எல்லா இடத்துலையும் பரவலாக மழை பெஞ்சிட்ருக்கு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா பூவோட எண்ணிக்கை வந்து குறைஞ்சி போச்சு. இப்போ 10 எங்களுக்கே பார்த்திங்கன்னா ஒரு 50 கிலோ வர இடத்துலலாம் பார்த்திங்கன்னா 10 கிலோ வரதே பெரிய விஷயமா இருக்குது. காரணம் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது, தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா பூ வரத்து வந்து ரொம்ப குறைஞ்சி போச்சுங்க. அதனால் இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டெஃபினெட்லி வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். களை இல்லாமல் பார்த்துக்கணும். தண்ணி வந்து நேராக வேளா வேளைக்கு தண்ணி கட்டணும். அது மட்டும் ரெண்டு பார்த்துக்கணும். கொடி வளர விடாமல் பார்த்துக்கணும். கொடியை ஓட விட்டோம்னா இருக்கிற நம்ம போகிற உரம்லாம் கொடியை சாப்பிட்டு போயிடும். அதனால் கொடியை ஓட விடாதீங்க. அந்த அளவோடு வச்சு அந்த செடி என்ன அளவில் இருக்கோ அதே அளவில் நீங்கள் வந்து செடியை மேலே வந்து அப்படியே கிள்ளி போட்டுருங்க. அதில் கிள்ளி போகிற சமயத்தில் பாருங்கள், நிறைய அரும்பு கட்டிருக்குன்னா விட்டுருங்க. அரும்பு இல்லைன்னா தாராளமாக கிள்ளி போட்டுருங்க. அது மூலயமா ஒரு 10 பிரான்ச் அடிச்சுட்டு மேலே வரும். அது மூலயமா நமக்கு ஒரு இன்னும் பூவோட நமக்கு வந்து பூவோட எண்ணிக்கை வந்து ரொம்ப முக்கியங்க. ஒரு செடியில் 10 பூ பறிக்கிறதுக்கும் ஒரு செடியில் 500 பூ பறிக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஒரு நாளைக்கு 100 கிலோ, 5 நாளில் 500 கிலோ வந்தாலே அதுவே நமக்கு வந்து 2 லட்சம் வந்துடும். அதுபடி பிளான் பண்ணுங்கள். நிச்சயமாக எல்லோரும் வந்து இந்த விவசாயத்தில் வந்து நல்ல ஒரு வெற்றி காணலாம். வேறு ஏதாவது தகவல் உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் நிச்சயமாக எனக்கு கமெண்ட்ஸில் வந்து என்னோடய கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். நான் சொன்ன மாதிரி வாட்ஸ்அப்பில் I will start to reply for everyone. நான் வந்து குயிக்லி நான் பண்ணுறேன். எல்லாருக்கும் என்ன தேவையோ அதை நான் பண்ணுறேங்க. நன்றி, வாழ்க வளமுடன். Please subscribe to my channel.